அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கு, இரவு நேரங்கள் நாடகம் பார்க்கிற நண்பர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதம் நான்காம் சனி நாடகம் தேவைப்பட்டால் உடனே சொ தொடர்பு கொள்ளுங்கள். காரியத்துக்கு எதனால் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். பொங்கல், தீபாவளி, ஆயுத பூஜை நாடகம் என்னவென்றால் சொல்லுங்கள். சிறந்த முறையில் நாடகம் ஒப்பந்தம் செய்ய தரப்படும். எம் முரளி நாடக ஆபீஸ் தெள்ளார் உள்ளது. நேற்று யூடியூப் மூலியமாக மூணு நாடகம் புக்கிங் ஆகிறது. புரட்டாசி நாலாம் சனிக்கிழமை. இன்னும் நாடக மன்றம் இன்னும் நிறைய இருக்கிறது. தேவையென்றால் சொல்லுங்கள், சிறந்த முறையில் நடத்தி தரப்படும். என் அன்பு சொந்தங்களே, என் கலை ரசிகர்களே, நாடகம் கற்றுக்க பிரியமுள்ளவர்கள் நிறைய பேர் ஃபோன் பண்ணி வந்து ஆஃபீஸுக்கு வந்து கற்றுங்கிறாங்க, பயிற்சி எடுக்கிறாங்க. நீங்களும் வந்து சிறந்த முறையில் நாடகத்தை வந்து கற்றுக்கின்னு பயிற்சி எடுக்கலாம். நிறைய பேர் ஃபோன் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு ரெண்டு பேர் லேடிஸ் வேஷம் டான்ஸ் ஆடுறேன், நானும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது வீட்டில் சொல்லி ஃபோன் பண்ணி வந்து டான்ஸ் ரெண்டு பேர் கற்றுக்குங்கிறாங்க லேடிஸு. பரவாயில்ல, ரெண்டு டான்ஸ் போயிருக்காங்க இது வரைக்கும். கம்பெனிக்கு அனுப்பிச்சிருக்கேன். ஆசிரியர் கற்றுக் கொடுத்துட்டா நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அட்வான்ஸு கேட்டிருக்காங்க, கேட்டு கொடுக்குற மாதிரி பேசியிருக்கோம். அதேமாரி நிறைய பேர் பார்த்துங்க பாருங்கள். ரஜினி முருகன் டி ரஜினி முருகன் நாடக ஏஜென்ட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்று இரவு எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதுன்னு பார்க்கலாம். ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி இருபது ஞாயிற்றுக்கிழமை. ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி இருபது ஞாயிற்றுக்கிழமை. இன்று இரவு ஸ்ரீ எறையூர் ஸ்ரீ முத்தமிழ் நாடக மன்றம், எறையூர் ஸ்ரீ முத்தமிழ் நாடக மன்றம் நடைபெறும் இடம் கூத்தவேடு. கூத்தவேடு இது எங்கே பார்த்தீங்கன்னா வை தல்லார்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்ரு தெள்ளார் வை. ஸ்ரீ எறையூர் முத்தமிழ் நாடக மன்றம் கூத்தவேடு வை தெள்ளார். அனைவரும் நாடகத்தை கண்டுகளிங்க. முதல் முறையாக தெள்ளார் சைடு நாடகம் தாமலம் வந்திருக்கு. இவங்க நிறைய முறை வந்திருக்காங்க. இந்த பக்கம் வெளிமேடு சைடு, வந்தா சைடு அப்படிலாம் ஆடிருக்காங்க. நிறைய ஊர் அனுப்பிச்சிருக்கேன். நல்ல முறையில் சூப்பராக இருக்குது. கம்பெனி பெட்டி முருகன் சூப்பர், டான்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. கம்பெனி நல்லா சிறப்பாக இருக்குது. வந்து பாருங்கள். தள்ளார் சுற்றுப்பட்டு இருக்கிறவங்க நாடகத்தை வந்து கண்டு கழித்துட்டு தாம்பலத்தை கொடுக்குமாறு பொங்கல் தீபாவளிக்கு சொல்லுங்கள், காரியத்துக்கு சொல்லுங்கள். சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்யலாம். நாடகம் சிறப்பாக இருக்குது, வந்து பாருங்கள். சூப்பர் நாடகம், வந்து பாருங்கள். காமெடி டான்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். வந்து நாடகத்தை பத்து மணிலாம் ஆரம்பிச்சிருவோம். சீக்கிரமாக வாங்க. ஸ்ரீ எறையூர் முத்தமிழ் நாடக மன்றம் கூத்தவேடு வை தெள்ளார். ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம், ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம் நடைபெற இடம் கடைசி குளம். கடைசி குளம் இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி டு மேல்மருவத்தூர் செல்லும் சாலை, மேல்மருவத்தூர் செல்லும் சாலை.
ரோஜா நாடக மன்றம் ரோஜா நாடக மன்றம் நடைபெறும் இடம் பெருங்காஞ்சி பெருங்காஞ்சி வை சோளிங்கர் சோளிங்கர். ஸ்ரீ நவசக்தி நாடக மன்றம் ஸ்ரீ நவசக்தி நாடக மன்றம் நடைபெறும் இடம் ப- பரன்கேணி பரன்கேணி பரங்கேணி வை ஈசிஆர் டு எல்எம்ஆர் கோவில் தெருவில் நாடகம். தனுஷ் நாடக மன்றம் தனுஷ் நாடக மன்றம் நடைபெறும் இடம் நெசல் நெசல் வை ஆரணி ஆரணி. ஸ்ரீ முருகன் சீதா நாடக மன்றம் ஸ்ரீ முருகன் சீதா நாடக மன்றம் வேத் வேதண்டவாடி வேதண்டவாடி வை அவலூர்பேட் சேத்பட்டு அவலூர்பேட்டை செல்லும் சாலை அவலூர்பேட்டை செல்லும் சாலை. புதிதாக உதயமான கம்பெனி நாடக மன்றம் இன்று வெள்ளிமேடுப்பேட்டை அருகாமையில். லிங் ஸ்ரீ லிங் ஸ்ரீ லிங்கம் நாடக மன்றம் ஸ்ரீ லிங்கம் ஸ்ரீ லிங்கேஸ்வரன் ஸ்ரீ லிங்கேஸ்வரன் நாடக மன்றம் நடைபெறும் இடம் அகூர் அகூர் வை வெள்ளிமேடுப்பேட்டை டு தேவனூர் செல்லும் சாலை தீவனூர் செல்லும் சாலை. ஸ்ரீ ஹரிஸ் நாடக மன்றம் ஸ்ரீ ஹரிஸ் நாடக மன்றம் நடைபெறும் இடம் உத்திரமேரூர் அருகாமையில் மொரப்பாக்கம் மொரப்பாக்கம் ஸ்ரீ ஹரிஸ் நாடக மன்றம் ஸ்ரீ ஹரிஸ் நாடக மன்றம் மொரப்பாக்கம் வை எண்டத்தூர் வை எண்டத்தூர் டு உத்திரமேரூர். ஸ்ரீ நித்யா நாடக மன்றம் ஸ்ரீ நித்யா நாடக மன்றம் சலுகை சலுகை வை வந்தவாசி வந்தவாசி. இது ஆடி மாதம் நாடகம் ஞாயிற்றுக்கிழமை கொடுத்துருந்தாங்க. தேதி இல்லாமல் மழையின் காரணமாக நாடகம் தடைப்பட்டு விட்டது. வந்து ஊர் உள்ள வந்து போயிட்டாங்க ஸ்ரீ நித்யா நாடக மன்றம். திருப்பி அந்த ஊர் நாடகக்கார் நண்பர்கள், நாட்டாமர், பொதுமக்கள் திருப்பி அந்த நாடகத்துக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. அவங்களுக்கு நான் தலை வணங்கு தலை வணங்குகிறேன். அவங்களுக்கு ஒரு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்ததாக அந்த ஊர் மக்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இதேமாரி நாடகம் நிறைய ஆடி மாதம், அதேமாதிரி புரட்டாசி மாதம் மழை நாள் நிறைய நான் கம்பெனி தடைப்பட்டு இருக்குது. திருப்பி ஒரு வாய்ப்பு கொடுத்தா எல்லாருக்குமே நல்லா இருக்கும். பார்க்க வரவங்களுக்கு இப்போ ஒரு வாய்ப்பு கொடுங்க, சிறப்பாக நடத்தி தரேன். ஓகே. ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக சபா நாடக ச ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக சபா மன்றம். இது பன்னெண்டு நாள் நாடகம் தொடர்ச்சியாக போயிருந்து இன்றோட லாஸ்ட்டு நெருப்பு திருவிழா நடைபெறுகிறது. இன்றோட நாடகம் முடிந்து விட்டது. போய் இந்த நாடகத்தை சிறந்த முறையில் நடத்தி முடிச்சுட்டு வாங்க எல்லாரும். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக சபா மன்றம் நடைபெறும் இடம் கோவளம் கோவளம் வை பாண்டி டு சென்னை ஈசிஆர். இன்றோடு நாடகம் பன்னெண்டு நைட் முடிந்து விட்டது.
நாளை எந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்கிறேன். நான் அங்காள பரமேஸ்வரி நாடக மன்றம் பார்க்கலாம். நாடகம் தேவைப்பட்டால் தெருக்கூத்துக்கு புக்கிங் செய்யலாம். ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்ரீ கிருஷ்ணா நாடக சபா தெருக்கூத்து. இது வந்து சென்னையில் நடக்குது நாடகம். கோயிங்கநல்லூர் கோயிங்கநல்லூர் வை வை சென்னை டு தாம்பரம். கதை வந்து கதை நடத்தக்கூடிய கதை பாஞ்சாலி குறிச்சி பாஞ்சாலி குறிச்சி கதை நாடகம் நடைபெறும். தெருக்கூத்து வேண்டுமென்றால் புக்கிங் செய்யுங்க. தெருக்கூத்து நாடகம் மன்றம் நிறைய இருக்கிறது என்னிடம். தெருக்கூத்து, பாட்டு கச்சேரி, ஆடல் பாடல் நிகழ்ச்சி, ட்ரம்ஸு, எது வேண்டாலும் ஏ இஜெக்ட் எல்லாத்தையுமே முரளிக்கிட்ட புக்கிங் செய்யலாம். உடனடியாக புக்கிங் செய்யுங்க. சமையல் ஆர்டரோட சொல்லுங்கள், சிறந்த முறையில் நடத்தி தரோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, பாய். நாளை திங்கட்கிழமை சந்திப்போம். நன்றி, வணக்கம். இத்துடன் எம் முரளி நாடக ஆபீஸ் தெள்ளார் வந்து பார்க்க வந்தால் பார்க்கலாம். இரவு நேரத்தில் நாடகத்துக்கு ரஜினி முருகன் டீ சூடாக ஆவி பறக்க சப்ளை ஆகும். இன்று எந்தெந்த ஊர் சப்ளை ஆகும்னு சொன்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு எறையூர் முத்தமிழ் நாடக மன்றம் கூத்தவேடு, ரெண்டாவது கடைசி குளம், மூன்றாவது சலுகை. இந்த மூணுக்கும் ரஜினி முருகன் டீ சூடாக ஆவி பறக்க சப்ளை ஆகும். நன்றி, மீண்டும் சந்திப்போம். ரஜினி முருகன் டீ இரவு நேரத்தில் வந்து பாருங்கள். நைட்டில் வரவங்க வண்டியே வண்டியை பொறுமையாக ஓட்டிக்கின்னு ஹெல்மெட் போட்டுக்கிட்டு வாங்க பத்திரமா. நாடகம் பார்க்கணுன்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக ஊர் உள்ள ஒம்பது மணி வந்து ஆஜராயிடுங்க. கொஞ்சம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பத்துன்ட்டு கூட நாடகத்தை பாருங்கள். பார்த்துட்டு கூட நீங்கள் போய் செஞ்சு முடிஞ்சால் ஒரு நாலு மணி கூட போவாங்க, தூங்கிட்டு கூட பத்திரமா இருங்க. ஓகே, மீண்டும் மீண்டும் என் கலையரசியர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. இந்த ஆண்டு முடிஞ்சு போன ஆண்டு முடிஞ்சு மூன்றாம் சனிக்கிழமை தொடங்கிட்டது. இன்று எல்லா கம்பெனியும் புது புது ஆள் வருவாங்க. இன்று அரங்கேற்றம் நடைபெறுகிறது. அந்த அந்த ஊர் கம்பெனி நாடகம் வந்து பாருங்கள். ஓகே, நன்றி, பாய், மிக்க மகிழ்ச்சி.